வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் இலங்கையில் மழை, நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை. வெளியானது வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. வங்காள விரிகுடாவில் நிலநடுக்கம், தெற்காசிய நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பேரிடர்களுக்கு மத்தியில் மரக்கறிகளின் உச்சவிலை, மக்கள் திண்டாட்டம். நாட்டை மீண்டும் பழைய நிலைக்கு கட்டியெழுப்ப இனமத பேதமின்றி களத்தில் குதித்துள்ள இலங்கை மக்கள். மண்ணுக்குள் புதைந்த மலையகம், வீட்டினுள் பூட்டிவிட்டு ஒளிந்து கொண்ட மலையக அரசியல்வாதிகள். இலங்கையை மீட்டெடுக்க நிதி மற்றும் பொருள் ரீதியாக நிவாரண உதவிகளை வழங்கிய சர்வதேச நாடுகள். பாரிய அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்காக பாராளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தனது ஒரு மாத வேதனத்தை ஒதுக்கும் சாணக்கியன் எம்பி.
தொடர்பென விரிவான செய்திகள்.
மீண்டும் இலங்கையில் மழை, நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை. வெளியானது வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தகவல். எதிர்வரும் நாட்களில் இலங்கை முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலைபெறும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் நான்காம் தேதி முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் செவ்வாய்க்கிழமை நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி முழுவதும் சிறிய அளவிலான நில அதிர்வு அலைகள் ஏற்பட்டன. இதுவரை எந்த சேதமும் ஏற்படவில்லை. இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மரக்கறி விலைகள் எதிர்பாராத அளவுக்கு உயர்ந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். புயலால் பயிர்கள் அழிவடைந்ததைத் தொடர்ந்து இவ்வாறு மரக்கறி விலைகள் அதிகரித்துள்ளது. விநியோகமில்லாத நிலையில் உள்ளூர் கடைக்காரர்கள் விலைகளை உயர்த்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில கடைகளில் பச்சை மிளகாய் கிலோ மூவாயிரம் ரூபாய்க்கும், கரட் மற்றும் லேக்ஸ் கிலோ இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும், அத்தோடு கத்தரிக்காய் எண்ணூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றன. இதேவேளை பல்வேறு அங்காடிகளிலும் மற்றும் பலசரக்கு கடைகளிலும் சாமான்களை தொடர்ந்து மக்கள் வாங்கி வருகையில் பொருட்களின் விலைகள் இன்னும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பதுளை மாவட்டம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் பதுளை மாவட்டத்தை மீள கட்டியெழுப்பும் நோக்கில் மாத்தறையிலிருந்து குழுவொன்று வருகை தந்துள்ளது. எண்ணூற்று இருபத்தி ஆறு மக்கள் ஒன்று கூடிய பதுளை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களும் உபகரணங்களும் மக்களால் கொண்டுவரப்பட்டுள்ளன. ஏற்கனவே சிவனொளி பாதமலையை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையில் அரசு ஊழியர் குழு ஒன்று ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளத்தில் தத்தளித்து படுமோசமான சூழலை மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுடன் நிற்க வேண்டிய மலையக அரசியல் தலைமைகள் வெள்ளத்தில் மக்களை தத்தளிக்க விட்டுவிட்டு அவர்களின் வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கின்றனர். முக்கியமான தினம் சாதாரணமான மழையிலே மண்ணுக்குள் புதையுண்டு தப்பி பிழைத்து உயிர் வாழும் மலையக மக்கள் இந்த அனர்த்தத்தில் படும் பாடுகளை வார்த்தைகளால் எடுத்துச் செல்ல முடியாது. இருப்பினும் இந்த வேதனைகளையும் மக்களின் அவசர நிலைமைகளையும் ஓடோடி வாக்களித்த நமது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தனது திருமண விழாவில் பெரும் பிஸியாக இருந்ததை சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. வடக்கு கிழக்கில் என்ன விமர்சனங்கள் அரசியல் தலைமைகள் மீது முன்வைக்கப்பட்டாலும் தன் மக்களுக்கென்ற உடன் களத்தில் இறங்கும் அரசியல் தலைமைகளை அந்த சமூகம் கொண்டுள்ளது. புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க பல நாடுகள் முன்வந்துள்ளன. நிதி மற்றும் பொருள் ரீதியான நிவாரண உதவிகளை சில நாடுகள் வழங்கியுள்ளன. சர்வதேச மனிதாபிமான நட்பினூடாக நியூசிலாந்து அவசர மனிதாபிமான நிவாரணத்தை ஆதரித்து ஒரு மில்லியன் நியூசிலாந்து டாலரை நன்கொடையாக வழங்கியுள்ளது. பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதன்படி எட்டு லட்சத்து தொன்னூறாயிரம் அமெரிக்க டாலர் நிவாரண நிதியை இலங்கைக்கு வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. இதேவேளை சீன அரசாங்கமும் இலங்கைக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இலங்கையில் நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. எதிர்க்கட்சியின் அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக இவ்வாறு மௌன அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற யோசனை முன்மொழிந்திருந்தார். நாட்டில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் ஐநூறை நெருங்கியுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை தொடர்பில் அன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்துரையாட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியிருந்தன. எனினும் அன்றைய தினம் மதியம் பனிரண்டு முப்பது வரை மாத்திரமே குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட அனுமதிக்க முடியும் என அரசாங்க தரப்பிலிருந்து உறுதியாக தெரிவிக்கப்பட்ட காரணத்தினால் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தன. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வீடுகளை இழந்த மக்களுக்கு உதவிகளை வழங்கும் நோக்குடன் தனது சம்பளத்தை வழங்க தீர்மானித்துள்ளதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டை தாக்கிய சூறாவளியால் ஏற்பட்ட பாரிய அனர்த்த நிலை காரணமாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், நாட்டை மீள கட்டியெழுப்ப திரைசேரி நிதி மட்டும் போதாது என ஜனாதிபதி கூறினார். அதனால் எனது அடுத்த மாத வேதனத்தை வீடமைப்பு பணிகளுக்காக வழங்க தயாராக உள்ளேன் என சாணக்கியன் தெரிவித்தார்.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.